என்னது, ஒரே ஊரில் ஒரே வீட்டுக்குள்ளே இருபத்தேழு குடும்பங்கள் சேர்ந்து ஒன்றா பொங்கல் வைக்கிறாங்களா? இதுக்காக வெளிநாடு வெளியூர்லேருந்தெல்லாம் வர்றாங்களா? மூணு நாளைக்கு ஒரே கொண்டாட்டமும் குதூகலமுமா கொண்டாடுறாங்களா? இந்த அதிசயமெல்லாம் எங்கே நடக்குது? அட, நம்ம செட்டிநாட்டில் தானா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். நம்ம செட்டிநாட்டு ஊர்களில் ஒன்றான சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற நெற்குப்பையில் இருபத்தி ஏழு குடும்பங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒன்பது வருடமாக ஒரே வளவுக்குள்ளே கூட்டு பொங்கல் வச்சுக்கிட்டு வராங்க. இதுதான் இப்போ ஊடகங்களில் மிக முக்கியமான செய்தியாக அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இவங்களோட ஒற்றுமை உலகமே வியந்து பாராட்டக்கூடியதாக இருக்குது. இந்த சந்தோஷத்துக்காகவே வெளிநாட்டில் பல நாடுகள்ல இருந்தும் வெளிநாட்டில் இருக்க புள்ளிகள்லாம் வந்து சேர்றாங்க. வெளியூரில் இருக்கிறவங்களும் வந்து இங்கே பொங்கல் இடுறாங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் கோடு, எல்லாம் நல்லா ஒரே மாதிரி உடை அணிஞ்சு இவங்க ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், இவங்களோட பொங்கல் திருவிழா பார்க்குறதுக்கே ரம்மியமாக இருக்குது. நம்ம மனசுக்கு இனிமையும் சந்தோஷமும் தருது. இந்த மாதிரி சீக்கிரமே நம்ம குடும்பங்களில் உறவுகள் மலரணும், இந்த மாதிரி கூட்டாக கொண்டாடணும்னு நானும் நம்ம பழனி ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
இது இங்கே உள்நாட்டில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள் அமெரிக்கா, ஆஸ்திரேலியாவிலேருந்துமே ஏகப்பட்ட பேர் அண்ணன் தம்பி எல்லாருமே வந்திருக்காங்க. இதில் தவறாமல் கலந்துக்கணுங்கிறதுக்காக. இதில் மெயின் குறிக்கோளே வந்து நம்ம சொந்தங்கள்லாம் கல்யாணத்தப்போ பார்த்தோம்னா ஒரு நாள் இருக்கோம், அப்புறம் உடனே கிளம்பிடுறோம். இது பொங்கல் விழாவில் மூணு நாள், அண்ணே கொஞ்சம் மூ மூ மூணு நாள் தொடர்ச்சியாக இங்கே இருக்கோம். பொங்கல் அன்னைக்கு முதல் நாள் போகி அன்னைக்கே எல்லாருமே அசம்பிள் ஆயிடுவோம்.
தமிழர் திருநாள்னு பொதுவாக சொல்லுவோம்.
அதுக்கு முதல் நாள்ல இருந்து மூணு நாளுமே இங்கே தொடர்ச்சியாக எல்லாருக்குமே ஒரு கூட்டு விருந்து ஒன்று நடக்கும், பொதுவாக அரேஞ்ச் பண்ணி.
பண்பாட்டு பெருமையோட திருநாள் இது. வந்து சமய திருநாள் மட்டும் இல்லை, உலகத்தில் உள்ள தமிழர்கள் அனைவரும் சமயம் கடந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திருவிழா இந்த பொங்கல் திருவிழா, தமிழர் திருவிழா.
இது ஆரம்பத்தில் ஆரம்பித்தது வந்து சாத்தப்பன்னு சொல்லி எங்கள் பெரிய சித்தப்பார் பையன், இது அவரோட திங்கிங் தான். அதை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்ப கூட இதோட இது வந்து எங்களுக்கு பெருசாக தெரில. இதில் மெயின் இது ஏற்பாடு என்னென்னா யூனிஃபார்ம் ட்ரெஸ் கோடு.
இதுல நாங்க இங்க நெற்குப்பையில, சிவகங்கை மாவட்டம் நெற்குப்பையில ராவமான சாவண்ணா ராவமான குடும்பம்னு இருக்கு.
இதை ஒரு மூணு மாதம் முன்னாடியே பிளான் பண்ணி நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் கலந்துக்கிட்டு ஒரு ஊரில் எல்லாருக்கும் சேர்ந்து ஒரே மாதிரி சேலை ஜாக்கெட் எடுக்கிறது, ஒரே மாதிரி ஜென்ஸுக்கு வந்து ஷர்ட்டு வேஷ்டி எடுக்கிறது, இது எல்லாரும் ஒரே ட்ரெஸ் கோடு யூனிஃபார்மாக போடணுங்கிறதுக்காக.
இதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு குடும்பங்கள் இருக்கும். நாலு தாத்தாக்கள் இருக்கு, இருபத்தி ஏழு குடும்பம் இருக்கும்.
அந்த அன்னைக்கு பார்த்தோம்னாக்கா ப்ரோக்ராமுமே வந்து ப்ரோக்ராமுமே பல விதமாக நடக்கும்.
அது நாங்க எல்லாமே வெளியூர்ல அங்கங்க இருக்கிற வந்து நகரத்துல ரொம்ப எளிமையா கொண்டாடிக்கிட்டு இருந்தோம்.
இது சிறுவர்களுக்கு தனியாக, அதுக்கு மேலே இளைஞர்களுக்கு தனியாக, அப்புறம் வயது முதிர்ந்தவர்களுக்கு தனியாக, திருமண மாணவர்களுக்கு தனியாக, இந்த மாதிரி ஒவ்வொரு விதமாக போட்டி. இதில் போட்டியில் என்னென்னா இலக்கியம், இலக்கியத்தை பெருக்கிறதுக்கு, அதே மாதிரி நமக்குள்ள எழுத்து கூட நம்ம ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு சொல்லி எழுத்து போட்டி நடத்தி அதுக்கு சேதுராமன் சாத்தப்பன் அவர்கள் வந்து அதுக்கு பரிசு ஆண்டாண்டா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா போட்டிகளுக்குமே பரிசு இருக்குது. இதில் மெயின் சிறப்பு வந்து முதல் நாள் வந்து எப்பயுமே ஒரு பக்கத்தில் இருக்க ட்ரிப்பு மாதிரி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறது. இப்போ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து இதுக்கு அரேஞ்ச்மெண்ட் லக்ஷ்மணன் சாத்தப்பன் ரெண்டு பேர் தான் இந்த வருஷம் அதை தலைமை தாங்குறாங்க. இது ஒவ்வொரு முறை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சுழல் முறையில் ஒவ்வொரு பெரியப்பா பசங்க சித்தப்பா பசங்க இந்த பொறுப்பை எடுத்துக்கிறோம். கடந்த ஆண்டு வந்து இன்னொரு சித்தப்பா பசங்க ரெண்டு பேர் இருந்தாங்க, முத்து ராஜ்குமார்னு. இந்த ஆண்டு வந்து லக்ஷ்மணன் சாத்தப்பன் ரெண்டு பேர் பொறுப்பெடுத்து நடத்துறாங்க. இந்த ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் நடத்துறப்ப எல்லாருக்குமே ஒரு பொறுப்புணர்ச்சி வருது. அதே சமயத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக நடத்துறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பெஷல் டேலண்ட் இருக்கு. இந்த வருஷம் அந்த மாதிரி நடக்குது. முதல் நாள் இப்போ நேற்று கோயில் போனது பார்த்தீங்கன்னா நாட்டரசங்கோட்டையில் கண்ணுடையாத்தாள் கோயிலுக்கு போனோம். அப்புறம் கொல்லங்குடியில் வெற்றுடைய காளியம்மன் கோயிலுக்கு போனோம். சிவகங்கை பேலஸ் போனோம். இந்த மாதிரி ஒரு ஃபீல்டு ட்ரிப்பும் போகிறப்போ நம்ம ஊரை பற்றி நமக்கு நம்மளோட ஹிஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் பொங்கல் அன்னைக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது மணி ஒம்பது இருபதுக்கு பொங்கல் பானை வச்சோம். பால் பொங்கினதுக்கப்புறம் இப்போ சாமி கும்பிட போகிறோம் மூணு மணிக்கு மேலே. இதுக்கு இடைப்பட்ட நேரத்தில் நிறைய கேம்ஸு, எங்கள் அண்ணிங்க நிறைய பேர் இருக்காங்க டீச்சர்ஸாக, மெட்ராஸில் ஒர்க் பண்ணுறாங்க டிஏவி ஸ்கூலில். அந்த மாதிரி அவங்க ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டில் நிறைய ப்ரோக்ராமு எல்லா தரப்பு எல்லா வயதினருக்கும் கலந்துக்கிற மாதிரி, எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கும் போட்டி இருக்குது, அவங்களும் கலந்துக்கிற மாதிரி எல்லாரையும் ஒரு ஊக்கப்படுத்தி எல்லாரோட இன்வால்மெண்ட்டும் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி பரிசும் வழங்கப்படும். இது ஒவ்வொரு முறையும் பரிசு டோனர் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் மதியம் சாமி கும்பிட்டதுக்கப்புறம் ஒரு பட்டிமன்றம் இருக்குது. அது லக்ஷ்மணனும் சேதுராமன் சாத்தப்பண்ண தலைமை தாங்கி நடத்துகிறாங்க. அந்த பட்டிமன்றத்தில் எங்கள் அண்ணிங்க தம்பி ஒய்ஃபுங்க எல்லாருமே கலந்துக்கிறாங்க. இள வயது பசங்களுமே எல்லாரும் கலந்துக்கிறாங்க. எங்களோட அடுத்த ஜென்ரேஷனில் படிச்சுக்கிட்டு இருக்க பசங்க, காலேஜ் முடிச்சவங்க, வேலைக்கு போகிறவங்க, அவங்களும் இன்னையோட தலைப்பு வந்து கல்வியா செல்வமா, வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு மிக முக்கியம் கல்வியா செல்வமா, எதன் மூலம் ஏற்றடையலாங்கிறது ஒரு கருத்து பரிமாற்றம். தமிழோடய இருக்கிறோம். எங்கள் ஊரில் நெற்குப்பையில் தமிழர் சோமலை அந்த மாதிரி தமிழ் அறிஞர்கள் நிறைய பேர் இருந்த ஊருனால எப்பயுமே நாங்கள் தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். எங்களுக்கு மெயினாக வந்து இறை தொண்டு, தமிழ், இது ரெண்டுமே எங்களோட கூடவே வந்தது. உங்களுக்கே தெரியும், நகரத்தா இருக்குன்னாவே தமிழும் இறை தொண்டு எப்பயுமே எங்களோட சேர்ந்தது. நாங்கள் இது தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முதல்ல விதை போட்டவர் சாத்தப்பண்ணு, எங்களோட சித்தப்பார் பையன். இந்த மாதிரி இது தொடர்ச்சியாக நடக்குது. இன்னும் மென்மேலும் இது சிறப்பாக நடக்கும். நாளை வந்து எங்களோட கூட பிறந்த சகோதரிகள், அவங்க மாப்பிள்ளைங்கள் எல்லாரும் இன்னைக்கு அவங்க வீட்டில் பொங்கல் வைப்பாங்க. ஈவினிங்கும் வருவாங்க, நாளைக்கு வருவாங்க. இப்போ கூட ஆஸ்திரேலியாலேருந்து அண்ணன் பொண்ணு ஒருத்தர் வந்திருக்காப்புல. இந்த மாதிரி எல்லாருமே வந்து நாளைக்கு எங்கள் பேரம்பேத்தி எல்லாருமே பெண் பெண் வீட்டார் எல்லாரும் நாளைக்கு வருவாங்க, சம்பந்திங்க எல்லாருமே வருவாங்க. நாளைக்கு நிறையா போட்டிகள்லாம் நிறைய இருக்குது. நாளை மதியம் வந்து அசைவ விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கு, மட்டன் சிக்கன்லாம் எடுத்து. நாளைக்கு மஞ்சள் ரொட்டி எங்கள் ஊரில் நெற்குப்பையில் அது மாதிரி அதுலேயும் வந்து கலந்துக்குவாங்க. நாளைக்கு சாயந்தரம் வரைக்குமே எல்லாமே இருக்குது, எல்லா ப்ரோக்ராமுமே இருக்குது. கம்பல்சரி மூணு நாள் இருக்கணும். மூணு நாள் யாருமே சோசியல் மீடியாலேயோ எதுலேயுமே நெட்லேயோ எதுலேயுமே இல்லாமல் செல்லை தூக்கி ஓரமாக வச்சுட்டு எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு பழகிறதுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பாக இருக்குது. இது இன்னும் மென்மேலும் சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம்.
உங்க பேர் சார்?
மாணிக்கம். நான் ஆக்சுவலாக இருக்கிறது ஈரோட்டில் இருக்கேன். என்னோட நேட்டிவ் நெற்குப்பை. நன்றி.
சரி, ஓகே, இது ட்ரையல் தான். அப்படி போடக்கூடாது, மேல தூக்கி போடணும். நேரா போடக்கூடாது, நேரா போடக்கூடாது, மேல தூக்கி போடணும். நேரா மேல தூக்கி போட்டு பிடிக்கணும். விழுகல விழுகல, மேல தூக்கி போட்டு பிடிக்கணும். பக்கெட்டுக்கு நேரா பிடிக்க கூடாது. ஆ, விழுந்து. ஆ, ஓகே, மேல தூக்கி போடணும். மேல தூக்கி போட்டுட்டு பிடிங்க. ஆ, ஓகே.
பாத்து பாத்து, டேபிள் பக்கத்துல இருக்கு.
ஒரு நிமிஷம்.
ஹலோ, அஞ்சு நிமிஷம் ஆகும் கைஸ், அவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியாது.
இந்த கலர்ல பாதி நூல் கண்டு இருக்காங்க, தட்டுமா?
ஓ, அதுல நீ முடிச்ச
இந்த கலர்ல பாதி நூல் கண்டு இருக்காங்க.
உட்கார் தம்பி.
எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்க ப்ளீஸ். எல்லாம் உட்காருங்க, எல்லாம் உட்காருங்க.
ஏய், என்ன மேல அடிக்கிறீங்க? ஏய், ஏய், என்ன அடிக்காதீங்களா?
ஏய், பின்னாடி பக்கம் இருக்கு பலூனு. அடே அடே, ஆ அடே.
பலூனே கொஞ்சம் டைரக்ட் பண்ணுங்க உங்களுக்கு. திரும்ப அடி அடி அடி. ஆ கால்ரா கால். அடி தரையில போட்டு அடி அடி அடிக்கிறான்டா. பலூனே ஏய் உங்க முன்னாடியே பலூன் இருக்குடா. ஆ அடி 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 அடிடா. ஓ இத கழட்டிட்டு அடிக்கிறானா?
யாருக்கு ஹண்ட்ரட் வருதோ அவங்க கொடுத்துருங்க. ஓகே, புடுங்க, வாங்காதீங்க, புடுங்க. இப்ப நீ உங்களுக்கு பெண் இல்லையே, நீங்க எழுதக்கூடாது. உங்களுக்கு பெண் இல்லையே. ஓ சூப்பர். ஆ உங்க கேம கேட்ச் பண்ணிட்டீங்க. எங்களுக்கு வந்து விழிப்புணர்வு ரொம்ப சுறுசுறுப்பா விளையாண்டுட்டு இருக்கீங்க. ஆ ஓகே. ஆ புடுங்க புடுங்க. ஆ ஓகே, புடுங்கி எழுதுங்க. தாயம் விழுந்துருச்சுன்னா புடுங்கிட்டு எழுதுங்க. நிஜமா என்ஜாய் பண்ணி விளையாடுறீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Okay okay okay, super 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 super. உருட்டி வேகமா வே ராயா, புடுங்குங்க, பெண்ணை புடுங்குங்க, பெண்ணை புடுங்குங்க, பெண்ணை புடுங்குங்க, அதான் முக்கியம். Okay okay, super super super. Okay, nice nice. வேகமா எழுதுங்க அண்ணா. ஆ சூப்பர். ஆ போடுங்க போடுங்க தாயம். ஆ புடுங்க புடுங்குங்க புடுங்குங்க, பெண்ணை புடுங்குங்க.
தம்பு தம்பு என்ன போறேன்.
ஓகே, ஆ சரி, யாருங்க சிக்ஸ்டி செவன்டி எல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டீங்களா? கொஞ்சம் பாருங்க. ஹண்ட்ரட் முடிச்சோட கொடுத்துருங்க, பேர் எழுதிருங்க. ஹண்ட்ரட் முடிச்சோட கொடுத்துருங்க. புடுங்க. அவன் திட்ட போறா, இங்க நீ சுத்தி நின்று புடுங்க சொல்ற பெண்ணு. ஆ பெண்ணை புடுங்கி எழுதுங்கப்பா, வாங்காதீங்க. ஆ சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். ஒன் டூ த்ரீ. ஆ சீக்கிரம். சேகர் அண்ணன் தான் முடிக்க போறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பொங்கல் விழாக்காக கரும்பெல்லாம் அனுப்பிச்சிருந்தாங்க, ரொம்ப தித்திப்பா இருந்தது. அவங்க ஒன் டூ த்ரீ எழுத முடியும். சீக்கிரம் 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 சீக்கிரம். ஓகே ஓகே, கரெக்டா விளையாடுறீங்க. கரெக்டா போயிட்டு இருக்கு கேம்.
எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.